இந்த நூல் என்ன மாதிரி விவாதங்களை அல்லது உரையாடலை எழுப்ப வேண்டும் என்று நாம் கற்பனை செய்யாத விதத்தில் ஜெயரஞ்சன் அவர்களுடைய உரை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான உரை என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு தமிழகம் கல்வியில் உயர்கல்வியில் ரொம்ப உச்சகட்டத்தை அடைந்து கொண்டிருந்தாலும் கூட ரொம்ப காத்திரமாக சில விஷயங்களை பேசுவதற்கு இன்றைக்கு நம்முடைய ஆட்கள் இல்லை. அவர் சொன்ன மாதிரி புத்தக விழாக்களில் பேசுறதுக்கே ஆட்கள் கிடையாது. முக்கியமாக இந்த போஸ்ட் ட்ரூத் உலகத்தில், உண்மைக்கு அடுத்த காலகட்டத்தில் இன்னைக்கு விஷயங்கள் ரொம்ப சிக்கலாக ரொம்ப கன்ஃபியூஸ்டாக மாறி இருக்கிற ஒரு முக்கியமான விஷயங்களை அவர் எடுத்துரைத்தார். அப்படியான நேரத்தில் இந்த சமத்துவத்தை பேணுகின்ற நம்முடைய அரசியல், தமிழகத்தினுடைய பாய்ச்சல் இது ரொம்ப நெருக்கடிக்குள்ளாக இருக்கு ஒரு வகையில். அதனால இந்த மாதிரி கூட்டங்களுடைய தேவை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி உரையாடல்கள் அதிகமாக நிகழ வேண்டும். அதற்கு இந்த கலைஞர் நூலகம் தொடர்ந்து பயன்பட வேண்டும். குறிப்பாக நம்முடைய தலைமை நூலகர் தினேஷ் அவர்கள் அதற்கு ரொம்ப ஆதரவு அளிக்கக்கூடியவராகத்தான் இருக்கிறார். போன வாரத்தில் கூட திடீர்னு ஒரு வழக்கறிஞர் நண்பர் சந்திரகுமார் அவர்கள் அழைத்தார்கள். மாஞ்சோலை இதை பற்றி ஒரு கூட்டம் நடக்கிறது பாருங்கள். அது மாதிரி இங்கே இந்த அரங்கில் எத்தனையோ இந்த மாதிரி போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய பொது விஷயங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கு. நம்ம முத்துகிருஷ்ணனுடைய நூலை முன்னிட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆதரவளிக்கக்கூடியவர்களாக, மதுரையில் ஒரு காலத்தில் தெரியும், ஹென்றி சாருக்கு நல்லா தெரியும், இங்கே சிவில் சொசைட்டி இந்த அமைப்புகள் ரொம்ப காத்திரமாக செயல்பட்ட காலம் ஒன்று இருந்தது. பெரிய பெரிய நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு அப்படியே அருகி இன்றைக்கு அது ரொம்ப செயலிழந்து விட்டதால் அது மிக குறைந்த அளவில் செயல்படுகிறதா என்று தெரியவில்லை. அதை மீண்டும் நாம் மீட்டெடுப்பதற்கான ஒரு அரங்காக இந்த அரங்கு மாறி இருக்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு போன தலைமுறை எப்படி இருந்திருக்கு, எப்படிப்பட்ட ஒரு படிக்கிற காலத்தில் மாணவர்களுடைய இதைத்தான் கிரியேட்டிவ்ங்கிறோம். ரொம்ப கிரியேட்டிவான மாணவர்கள் அதாவது படம் போடுறவங்க கிடையாது, சொந்தமாக தங்களுடைய பாதைகளை அமைத்துக் கொண்டு அதிலேயே பயணம் செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இன்னைக்கு நிறைய மாணவர்களை பார்க்கலாம். அவர்கள் பெரும்பாலும் இந்த கல்ச்சுரல்ஸில் தான் ஆரம்பிப்பாங்க. எனக்கு தெரியும், பேச்சு போட்டியில் ஆரம்பிச்சுன்னா அந்த மாணவர்களுடைய பயணம் போகும். அந்த வகையில் பழனியப்பனுடைய உரை ஒரு பரந்துபட்ட உரையாக அமைந்திருந்தது. பழனியப்பனுக்கு நன்றி. ரொம்ப முக்கியம் இந்த நூலை பற்றி ஏன் திரும்ப திரும்ப இந்த மாதிரி நூல்களை பற்றி விமர்சன கூட்டங்கள் வைப்பது என்பது அந்த நூலாசிரியருடைய புகழை கொண்டு போய் சேர்க்கறதுக்குங்கிறத விட பழனியப்பன் சொன்ன மாதிரி அல்லது பலரும் இன்னைக்கு கவலைப்படுற மாதிரி என்ன இருக்குன்னா, இன்னைக்கு வந்து பதிப்புத்துறை பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. ஒரு பக்கம் ஒவ்வொரு ஆண்டும் புத்தக கண்காட்சிகளில் வந்து புனை எழுத்துக்கள் அவ்வளவு வருது. நான் ஃபிக்ஷனும் சமீப காலங்களில் கணிசமாக வருது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் நம்முடைய திட்டக்குழு துணைத் தலைவர் திரு ஜெயரஞ்சன் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது சொன்னார்கள், இந்த நூலகத்தை கட்டி முடித்த பிறகு இந்த இவ்வளவு பெரிய நூலகத்தில் நிரப்புவதற்கு புஸ்தகங்கள் இல்லை. ஒரு பக்கத்தில் பூராமே 3 3 காப்பி 4 4 காப்பி வாங்கி நிரப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. எப்படி படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நூலகர்கிட்ட பேசிட்டு இருந்தார். அப்போ நம்ம தலைமை நூலகர் சொன்னாரு ஒரு சுவாரஸ்யமான தகவல். சென்ற ஆண்டுல அதிகமாக கலைஞர் நூலகத்தில் படிக்கப்பட்ட புஸ்தகம் வந்து 8ஆம் வகுப்பு சமூகவியல் பாடம். காரணம், இந்த போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களுக்கு அது முக்கியமான பாடமாக இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று என்னன்னா, இன்னைக்கு வரக்கூடிய இன்னைக்கு முகநூல் அல்லது இந்த மாதிரி சமூக ஊடகங்கள் அல்லது எக்கச்சக்கமாக திரைப்படங்கள் கொட்டி கிடக்கிறது எல்லாத்துலேயுமே எல்லாமே கிடைக்கும். இன்னைக்கு இப்போ நாங்கள்லாம் ஒரு காலத்தில் 80களில் வந்து ஒரு நல்ல சினிமா பார்க்க வேண்டும் என்றால் திரைப்பட கழகங்களுக்காக போகணும். அங்கே நம்மளை உள்ள விட மாட்டாங்க, ஏன்னா எல்லாமே மெம்பர்ஷிப்பில் இருக்கும். அல்லது எப்பயாவது எங்கேயாவது ஒரு திரையிடல் நடக்கும். மதுரை மாதிரி சென்னை மாதிரி நகரங்கள் தான் அந்த வாய்ப்பு இருக்கும். இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு எல்லாமே கொட்டி கிடக்குது. ஆனால் பெரிய பிரச்சனை என்றால் எதை பார்ப்பது எதை படிப்பது என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி கூட்டங்களில் ரொம்ப முக்கியமாக நம்ம வலியுறுத்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பழனியப்பன் போன்ற பெரிய வாசகர்களை சென்றடையக்கூடியவர்கள் பரிந்துரைக்கும் போது, அவர்கள் குறிப்பிடும் போது இந்த நூல்களை பற்றிய ஒரு கவனம் வர வேண்டும். எந்த மாதிரி நூல்களை தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு வாழ்நாள் ரொம்ப சொற்பமாக இருக்கிறது கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா. ஏன்னா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நேரம் முன்னால் சும்மா இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய அளவில் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு சும்மா இருக்கிற நேரம் மிக குறைந்து விட்டது. எல்லாருமே பிஸியாக வந்து குனிஞ்சுட்டு தான் இருப்பான், வேற ஒன்றும் செய்ய போகிறதில்லை. ஆனால் காத்திரமாக ஒரு விஷயத்தை செய்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு நம்மகிட்ட ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதனால இன்னைக்கு ரொம்ப ஆசிரியர்கள் படிக்க வேண்டும். அல்லது ஆசிரியர்கள் ஒரு காலத்தில் ஒரு வகுப்பறையில் ஒரு புஸ்தகத்தை சொல்லும்போது அதை உடனே வாங்கி சில மாணவர்கள் படிக்கிற பழக்கங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் எதை படிப்பது, எங்கிருந்து தொடங்குவது, எது முக்கியம், எது வளரும் பருவத்தில் எந்த மாதிரி புஸ்தகங்கள் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லும் என்பது போன்ற விஷயங்களை சொல்லுவதற்காகத்தான் இந்த அரங்கத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். மீண்டும் நான் கரு பழனியப்பன் அவர்களுக்கு நம்முடைய விழாக்குழுவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதி பேச்சாளராக தமிழக முதலமைச்சர் அல்லது தமிழக முதலமைச்சருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு நூலகங்களை அறிவு கோயில்களாக மாற்றக்கூடிய ஒரு ஆலோசனையை கொண்டு வந்து தமிழகத்து நகரங்கள் பூரா இந்த மாதிரி நூலகங்களை கொண்டு வந்து கொண்டிருப்பதுங்கிறது பெரிய பெரிய முன்னெடுப்பு. இந்த மாதிரி நூலகங்களை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒவ்வொரு நாளும் இந்த நூலகத்துக்கு வரும்போது நான் ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். ஒருவேளை மீண்டும் நம்ம ஒரு 20 வருஷத்துக்கு பின்னால் போகலாமா என்று யோசிப்பேன். அதனால் அந்த வகையிலும் நான் அவர்களுக்கு மதுரை மக்கள் சார்பில் நன்றி கூறி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.